பூண்டின் மருத்துவ பயன்கள். பூண்டு என்றவுடன் மூக்கை பிடித்துக் கொள்பவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பூண்டு அற்புதமான மருந்து என்பது அவர்களுக்கு தெரியாது. பலருக்கு ஏற்படும் பெரும் தொல்லை வாய்வு தொல்லை. அதற்கு அற்புதமான மருந்து பூண்டு. சிறந்த உணவாகவும் மருந்தாகவும் பயன்படுகிறது. பூண்டு உடற்சக்தியை அதிகப்படுத்தும், தாய்ப்பால் விருத்தி செய்யும், சளி கரைத்து சுவாச தடையை நீக்கும், ஜீரண சக்தியை அதிகரிக்கும், இரத்த கொழுப்பை நீக்கும், உடல் பருமனையும் இரத்தத்தில் உள்ள கொழுப்புகளையும் குறைக்கும், இதய அடைப்பை நீக்கும், நோயாளிகளின் சர்க்கரை அளவை குறைக்கும், நுரையீரல் குழாயில் மற்றும் முகத்தில் அமைந்துள்ள சைனஸ் குழிகளை படிந்திருக்கும் கெட்டியான சளியை இலக்கி வெளியேற்றிவிடும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், இரத்தத்தில் வெள்ளை அணு திறனின் செயல்பாடுகளை அதிகரிக்க செய்கிறது, உயர் இரத்த அழுத்தம் ஏற்படாமல் தடுக்கிறது, இரத்தத்தை தூய்மைப்படுத்துகிறது, உடல் பருமனை குறைக்க உதவுகிறது, ஒற்றை தலைவலியை போக்குகிறது, கர்ப்பப்பையை வலுப்படுத்தவும் சோர்வை போக்கி உடற்சக்தியை அதிகப்படுத்தும், மூளையை பலப்பெறச் செய்கிறது, சளித்தொல்லையிலிருந்து பாதுகாக்கிறது, கை கால் மூட்டு வலி மற்றும் முடவாதம் ஏற்படாமல் தடுக்கிறது, தலைமுடி உதிர்வதை தடுக்கும். பூண்டை வறுத்து சாப்பிடுவதை விட வேக வைத்து சாப்பிடுவது நல்லது.